அஸ்ஸலாமு அலைக்கும். இப்போ இனிப்பு கொழுக்கட்டை செய்ய போகிறேன். ஒரு அரை கப்பு பாசிப்பருப்பு வறுக்கிறோம். நல்லா சகப்பாக வாசனை வர மாதிரி வறுக்கணும். அடுத்தது தேங்காய் வறுக்க போகிறோம். தேங்காய் ஒரு கப்பு தேங்காய் நிறைய போட்டால் நல்லாயிருக்கும். ஒரு கப்பு தேங்காய் நல்லா சிகப்பாக வறுத்து எடுத்துடலாம். நல்லா வறுத்தாச்சு. உடனே சாப்பிட்றதா இருந்தால் வறுக்க வேண்டாம், அப்படியே போட்டுடலாம். பருப்பு மட்டும் வறுத்து போட்டுக்கலாம். வறுத்து போட்டால் சவைச்சி சாப்பிடும்போது நல்லா வாசனையாக டேஸ்ட்டாக நல்லா ருசியாக இருக்கும். சிம்மில் வச்சே வறுக்கணும், அதனால் கொஞ்சம் லேட்டாகும். நான் திருவி ஃப்ரிட்ஜில் வச்சுருந்தேன். வறுத்துக்கிட்டு தண்ணி ஊற்றி நாட்டு சக்கரை கொதிக்க வைக்கலாம். 2 கப்பு தண்ணி ஊற்ற போகிறோம். 1.5 கப்பு நாட்டு சக்கரை போட போகிறோம். 1.5 கப்பு மாவு. என்ன மாவுன்னா இந்த கடையிலலாம் விற்கலாம் புட்டு மாவு, இல்லாட்டி நம்ம வீட்டில் கூட வறுத்த மாவு இருந்து போட்டால் நல்லா வாசனையாக இருக்கும். நான் வீட்டில் இருந்த வறுத்த மாவு தான் போட்டேன். கொரு கொருன்னு இருக்கும் பாருங்கள், அந்த மாவு புட்டு மாவு மாதிரி போட்டோன்னா சவைச்சி திங்க நல்லாயிருக்கும். ஒரு கப்பு, அப்புறம் அரை கப்பு. இப்போ நல்லா கிண்டிடலாம். இல்லை தேங்காயும் பச்சை பயிரும் வறுத்து வச்சதை போட்டுட்டேன். அதுக்கப்புறம் சுக்கு பொடி போட போகிறேன் ஒரு ஸ்பூனு. ஒரு ஸ்பூன் சுக்கு பொடி எதுக்குன்னா நெஞ்சை கரைக்காமல் இருக்கும். மாவு பண்டம் எது செஞ்சாலும் சுக்கு பொடி போடலாம். அடுத்தது ஏலக்காய் ஒரு 1/4 ஸ்பூனு நான் பொடிச்சு வச்சுருக்கேன், அது ஒரு 1/4 ஸ்பூன் போட்டாச்சு. நல்லா கிண்டி தட்டில் கொட்டி வச்சு ஆற வச்சுட்டு பிடிச்சிட வேண்டிதான். நல்ல கொழுக்கட்டை எந்த டிசைனில் உங்களுக்கு வேணுமோ அப்படி செய்யலாம். அந்த கொழுக்கட்டை வந்து வாழை இலையில் கூட வச்சு தட்டி வைக்கலாம். நல்ல டேஸ்ட்டாக இருக்கும், மணமாக வாழை இலை வாசனையாக இருக்கும். பூவரச இலைன்னு சொல்லுவாங்க, அந்த இலை கிடச்சா கூட அந்த இலையில கூட வைக்கலாம். தை இலையில் வைக்கலாம். இப்படி கொழுக்கட்டையாக பிடிச்சி ஆவியில் வேக வைக்க வேண்டியதுதான். இது பாத்திரம் வேக வைக்க பாத்திரம் அடியில் தண்ணி ஊற்றி வச்சுட்டு அதுக்கு மேலே இந்த வச்சு வேக வச்சிட வேண்டியதான். 5 நிமிஷத்தில் வெந்துடும். ஏற்கனவே வெந்த மாவு தான், சீக்கிரமாகவே வெந்துடும்.
ஒரு ஆவி வந்தாலே போதும். பார்த்திங்களா எவ்வளோ சூப்பராக வெந்திருக்குன்னு.
ரெடியாச்சு பாருங்க. வந்துருச்சு.
இதே மாதிரி நீங்களும் செஞ்சு சாப்பிட்டுட்டு எப்படி இருக்குன்னு சொல்லி கமெண்டில் சொல்லுங்கள். பசங்களுக்கு சாயங்காலம் ஈவினிங் வந்து ஸ்கூல் விட்டு வந்தாங்கன்னா இதை செஞ்சு கொடுத்தா சாப்பிடுவாங்க.